உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்கம் நண்பர்களே. பெண்களுக்கு மாதவிடாய் என்ற ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதாவது உடல் அளவில் ரொம்ப தனித்துவம் வாய்ந்த பெண்களுக்கு மாதவிடாய் என்ற ஒரு விஷயம் இயற்கை கொடுத்த வளம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாதவிடாய் சமயத்தில் பெண்களுக்கு நிறைய சிரமங்கள் இருந்தாலும் மாதவிடாய் வந்து போன பிறகு பெண்களுக்கு உடல் அளவில் ஒரு தகுதி வந்துடுது. அதாவது அவங்களுக்கு குழந்தை பெறுவதற்கான பாக்கியம் கிடைக்குது. மாதவிடாய் என்ற ஒரு விஷயம் பெண்களுக்கு சரியான முறையில் சரியான நேரத்தில் அந்த சுழற்சி முறையில் கரெக்டாக வந்துருச்சுன்னா பெண்களுக்கு உடல் அளவில் எந்த வித பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது சில பேருக்கு மாதவிடாய் தள்ளி போகும், சில பேருக்கு மாதவிடாய் முன்னாடியே வந்துருங்கிற மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. பெண்களுக்கு சரியான முறையில் 28 நாட்களுக்கு ஒரு முறை அவங்களுக்கு சுழற்சி முறையில் மாதவிடாய் வந்துச்சுன்னா அவங்க உடலில் எந்தவித பாதிப்பும் இல்லை, எந்தவித குறைபாடும் இல்லைன்னு சொல்லி மருத்துவர்கள் தீர்க்கமாக சொல்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் டெல்லியை சேர்ந்த ஒரு பெண் வந்து சரியான முறையில் அவங்களுக்கு மாதவிடாய் வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது 28 நாட்களுக்கு ஒரு முறை அந்த பெண்ணுக்கு கரெக்டான நேரத்தில் மாதவிடாய் வந்துடும். ஆனால் அந்த நேரம் பார்த்து அவங்க வீட்டில் ஒரு முக்கியமான விசேஷம் வைக்கிறதால விசேஷ நேரத்தில் மாதவிடாய் வந்து அதை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஆகிடும், அதை கொச்சப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். அதனால் நீ இந்த மாதவிடாய் தள்ளி போட்டுன்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் சொன்ன ஒரு ஐடியாவை எடுத்துக்கிட்டு அந்த பெண்ணும் மெடிக்கலில் போயிட்டு மாதவிடாயை தள்ளி போடுற அந்த மாத்திரையை வாங்கி போட்டிருக்காங்க. அதனால் சரியான முறையில் வந்துக்கிட்டு இருந்த மாதவிடாய் அந்த பெண்ணுக்கு தள்ளி போயிடுச்சு. அதனால் அவங்க வீட்டில் நடக்கிற அந்த விசேஷமும் சிறப்பாக நடந்துச்சு. ஆனால் பாதிப்பு அந்த பெண்ணுக்கு மட்டும்தான். அந்த பெண் உடல் அளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதாவது மாதவிடாய் வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த பெண் வந்து மாதவிடாயை தள்ளி போடுறதுக்காக அவங்க ஒரு சில மாத்திரைகளை போட்டிருக்காங்க. அதனால் அந்த பெண்ணுக்கு உடலில் பயங்கரமான பிரச்சனை வந்துருச்சு. பொதுவாக நம்ம ஊர் பக்கமெல்லாம் கோயில் விசேஷங்கள், குலதெய்வ கோயிலில் விசேஷம், ஒரு காது குத்து அப்படின்னு வச்சு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து எப்போ வீட்டில் தள்ளி போனாங்க, எப்போ வந்து அவங்களுக்கு மாதவிடாய் வந்துச்சுன்னு சொல்லி கணக்கில் எடுத்துக்கிட்டு அதிலிருந்து தான் அவங்க நேர காலத்தை குறித்து கொடுப்பாங்க. ஏன்னா கோயில் விசேஷம் நடக்கும் பொழுது அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு இது போல் மாதவிடாய் வந்துச்சுன்னா அது சரி இருக்காதுன்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு எப்போ மாதவிடாய் வந்துச்சு, கடைசி நேரத்தில் எப்போ வந்துச்சுன்னு சொல்லி அதை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் அவங்க சரியான நேரத்தை குறித்து கொடுப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் பெண்களுக்கு மாதவிடாய் சரியான நேரத்தில் வர்றதுங்கிறது அவங்களுக்கு ஒரு பூர்வ ஜென்ம பாக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா தாறுமாறான மாதவிடாய் சமயத்தில் அந்த பெண்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி, அந்த பெண்களுக்கு மன உளைச்சல் எந்த அளவுக்கு ஆகும்னு சொல்லி ஒவ்வொரு பெண்ணும் எனக்கு சரியான முறையில் 28 நாட்களுக்கு ஒரு முறை கரெக்டான நேரத்தில் மாதவிடாய் வரணும்னு சொல்லி அவங்க வேண்டிக்கிறது உண்டு. இப்படி பெண்களுக்கு உடல் அளவுலையும் மனசளவுலையும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய மாதவிடாய் விஷயத்துல நிறைய பேர் விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது மாதவிடாய் இப்போ வரக்கூடாது, நாளைக்கு வர இருக்கிற மாதவிடாயை தள்ளி போடு, நம்ம வீட்டில் நடக்கிற விசேஷம் தான் ரொம்ப முக்கியம், காது குத்து தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு வர இருக்கிற மாதவிடாயை மாத்திரையை போட்டு தள்ளி போடுறாங்க. இதனால அந்த பெண்ணுக்கு உடல் அளவில் பயங்கரமான பாதிப்பு ஏற்படுது.
இப்படித்தான் டெல்லியைச் சேர்ந்த ஒரு பெண் வீட்டில் விசேஷம் வருதுங்கிறதுக்காக அந்த பெண்ணுக்கு இப்போதைக்கு மாதவிடாய் வரக்கூடாது, இன்னும் 2-3 நாளைக்கு தள்ளி போடுன்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் சொன்னதை கேட்டு அந்த பெண்ணும் மெடிக்கலில் போயிட்டு மாத்திரையை வாங்கி போட்டிருக்காங்க. அதனால் அந்த பெண்ணுக்கு உடலில் ஹார்மோன் குறைபாடு பயங்கரமாக தாறுமாறாக எகிறி அந்த பெண்ணோட வாழ்க்கையை சின்னாபின்னாக்கிருச்சு. ஆபத்தான கட்டத்தில் அந்த பெண் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே டாக்டர்கள் பார்த்துட்டு இந்த பெண்ணுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்போ தான் உண்மையை சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டில் ஒரு விசேஷம் வருது, அதுக்காக இந்த பெண்ணுக்கு மாதவிடாய் வரக்கூடாதுன்னு சொல்லி மாத்திரையை போட்டிருக்காங்க. அதனால் அந்த பெண்ணுக்கு மாதவிடாய் தள்ளி போயிடுச்சு. இது 2-3 டைம் மாத்திரையை போட்டதால் அந்த பெண்ணுக்கு மனசளவுலையும் உடல் அளவுலையும் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லும் பொழுது டாக்டர்கள் அந்த பெண்ணை காப்பாற்ற போராட்டிருக்காங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த பெண் உயிரிழந்துட்டாங்க. இந்த செய்தி இணையதளத்தில் வைரலாக பகிரப்பட்டு இப்போ ஒட்டுமொத்த பெண்கள் மத்தியிலையும் ஒரு பதட்டத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. மாதவிடாய் சரியான முறையில் வரலன்னு சொல்லி நாங்கள்லாம் அவதிக்கு உள்ளாகும் பொழுது இந்த பெண்ணுக்கு சரியான முறையில் மாதவிடாய் வந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷம் தான் முக்கியம்னு சொல்லி அதை எதுக்காக தள்ளி போடணும், அதுக்காக மாத்திரையை போட்டு இயற்கையை தடுக்க முடியுமா, அதனால தான் அந்த பெண்ணோட உயிர் போச்சுன்னு சொல்லி நிறைய பேர் அந்த பெண்ணுக்காக அனுதாபப்படுறாங்க. தயவு செய்து இயற்கையோடு விளையாடாதீங்க. ஒரு பெண்ணோட உடல்ல நடக்க இருக்கிற அந்த இயற்கை மாற்றத்தில் நீங்கள் எதுவும் மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி மாத்திரையை போட்டீங்கன்னா உண்மையாலுமே அந்த பெண்ணோட உயிரே போயிடுமே, முட்டாள்தனம் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி அந்த பெண்ணுக்காக எல்லாரும் பரிதாபப்படுறாங்க. பொதுவாக மாதவிடாய் என்பது ஒரு புனிதமான விஷயமா பார்க்கணும். அதை யாரும் தீட்டுன்னு சொல்லி ஒதுக்கி வைக்காதீங்க. அந்த மாதிரி சமயத்தில் பெண்களுக்கு வந்து நம்ம முன்னோர்கள் பாதுகாப்பு கொடுத்தாங்க. அதாவது மாதவிடாய் சமயத்தில் அந்த பெண் வந்து மனசளவுலையும் உடல் அளவுலையும் ரொம்ப சோர்வாக இருப்பா, மனசளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பா. அதனால் அந்த பொண்ணை வேலை செய்ய விடக்கூடாதுன்னு சொல்லி 3 நாட்கள் தனிமைப்படுத்தினாங்க. அது வந்து அவங்க மூட நம்பிக்கை பழக்கமாக ஃபாலோ பண்ணாலும் அதில் ஒரு நியாயம் இருந்தது. ஆனால் இப்போது வீட்டுக்குள்ளே எல்லா வேலையும் செய்யலாம், எல்லாமே பண்ணிக்கலாம், ஆனால் மாதவிடாய் சமயத்தில் நீ மாத்திரையை போட்டு அந்த மாதவிடாயை தள்ளி போடுன்னு சொல்லி அந்த பெண்ணோட உயிரில் விளையாடலாமா அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்காக ஆதங்கப்படுறதை பார்த்தீங்கன்னா யாரும் இது போல தப்பு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் சொல்ல தோணுது. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கொண்டு இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக இது இருக்கும். உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது socialunmai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.